इससे पहले वो तीन बार वहां जा चुके हैं लेकिन ये पहली बार है जब वो एक राजकीय यात्रा पर वहां पहुंच रहे हैं तो बहुत ही महत्वपूर्ण ये यात्रा आप देख सकते हैं इन तस्वीरों में बहुत ही गर्मजोशी के साथ ब्राजील के रियो डी जेनेरो शहर में प्रधानमंत्री इस वक्त पहुंच चुके हैं ब्रिक्स शिखर सम्मेलन में वो शामिल होंगे और उसके बाद राजकीय यात्रा के तहत वो ब्राज़ीलिया जाएंगे और जैसा कि हमने कहा सत्तावन वर्षों के बाद ये किसी भारतीय प्रधानमंत्री की राजकीय यात्रा होगी ब्राज़ीलिया की और उससे पहले वो डी जेनेरो में ब्रिक्स शिखर सम्मेलन में हिस्सा लेंगे सत्रहवा ब्रिक्स शिखर सम्मेलन बहुत ही महत्वपूर्ण ब्राज़ील, रूस इंडिया चाइना साउथ अफ्रीका और उसके बाद प्लस फाइव कंट्रीज कुल दस देशों के ये संगठन ब्रिक्स और आज और कल दो दिनों का यह बहुत ही महत्वपूर्ण ये बैठक होने वाली है ब्रिक्स शिखर सम्मेलन मोडिय व्रेजिल पार्ट पार्तार பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை கருப்பொருளாக கொண்டு அமைந்த நடனம் பிரதமர் மோடியை கவர்ந்தது பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடக்கும் ரியோ டி ஜெனிரோவில் பிரேசில் அதிபர் லூலா பிரதமர் மோடியை உற்சாகத்துடன் வரவேற்றார் இரு நாட்டு தலைவர்களும் கட்டித் தழுவி தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டனர் دونوں नेताओं की पर्सनल केमिस्ट्री के साथ दोनों देशों की बढ़ती दोस्ती के नए आयामों को दिखाता है। और बेहद महत्वपूर्ण भले ही जया भाषा का अंतर हो लेकिन बात आगे बढ़ेगी ये निश्चित तौर से दिखाई पड़ रहा है तो भाषा कोई बाधा नहीं है यहाँ पे बिल्कुल और ये जो तस्वीरें हैं जिस तरह से प्रेसिडेंट लूला उनसे मिले हैं ये गर्मजोशी मुस्कुराहट हम पहले भी देख चुके हैं कई मंचों पर यकीनन प्रधानमंत्री मोदी का जो कनेक्ट है जो उनका व्यक्तित्व है जिस तरह का विजन उनका है दुनिया के तमाम शीर्ष नेता उनसे आ, एकदम सहदे जुड़ते भी नजर आते हैं और यही वो दोस्ती है यही वो केमिस्ट्री है जो दोनों देशों के रिश्तों को संबंधों को नए आयाम देती है इसे और मजबूती प्रदान करती है और ब्रिक्स के पीछे आप देख सकते हैं कि उगता हुआ सूरज की एक तस्वीर दिखाई पड़ रही है तो निश्चित तौर से दुनिया में उभरती हुई जो एक பின் உறுப்பு நாடுகளான பிரேசில் ரஷ்யா சீனா தென்னாப்பிரிக்கா மற்றும் புதிய உறுப்பினர்களான எகிப்து இந்தோனேசியா எத்தியோப்பியா சவுதி அரேபியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் மோடி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார் தொடர்ந்து பிரிக்ஸ் மாநாடு அதிகாரப்பூர்வமாக துவங்கியது भारतीय अर्थव्यवस्थाओं का इस समूह जिसका लक्ष्य वैश्विक निर्णय प्रक्रिया में विकासशील देशों की आवाज को मजबूत करना है और बहुत ही एक महत्वाकांक्षी विजन और एजेंडे के साथ इस बार ब्रिक्स 2025 का आयोजन हो रहा है और ये जो तस्वीर है ये जो साझेदारी है ये जो हाथ थाम कर जो एक साथ एकजुटता का संदेश यहाँ पर ब्रिक्स देश दे रहे हैं पूरे विश्व को यकीन ब्रिक्स उच्चिम प्रथम मोदी पे நடப்பு சூழலில் குளோபல் சவுத் நாடுகளுக்கான முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய நேரம் இது வளர்ச்சி வளங்கள் பகிர்வு பாதுகாப்பு போன்ற பல விஷயங்களில் குளோபல் சவுத் நாடுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுள்ளன இருபதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட சர்வதேச அமைப்புகளால் பருவநிலை மாற்றம் போர் பெருந்தொற்று பரவல் பொருளாதார மந்தநிலை சைபர் குற்றங்கள் போன்ற இருபத்தோராம் நூற்றாண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை ஒவ்வொரு வாரமும் புதிய அப்டேட்டுகளை சந்திக்கும் ஏஐ யுகத்தில் புதுமையை ஏற்க மறுக்கும் அமைப்புகளால் எந்த நன்மையும் விளையாது எட்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கூட மாற்றம் அல்லது புதுப்பித்தலை விரும்பாத சர்வதேச அமைப்புகளால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது இருபத்தோராம் நூற்றாண்டின் சாப்ட்வேர்களை இருபதாம் நூற்றாண்டின் டைப்ரைட்டர்களால் கையாள முடியாது கால சூழலுக்கு ஏற்ப சர்வதேச அமைப்புகளில் மாற்றம் செய்ய வேண்டிய தேவை இழந்துள்ளது இந்த மாற்றம் பெயரளவில் மட்டுமில்லாமல் உண்மையில் அது செயல்படும் அமைப்பாக இருக்க வேண்டும் உலகின் மூன்று பங்கு மக்களுக்கு சர்வதேச அமைப்புகளில் முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை சர்வதேச பொருளாதாரத்திற்கு கை கொடுக்கும் குளோபல் சவுத் நாடுகளுக்கு சர்வதேச அமைப்பில் முடிவெடுக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை குளோபல் சவுத் நாடுகள் இல்லாத சர்வதேச அமைப்புகள் நெட்வொர்க் இல்லாத சிம் கார்டுடன் கூடிய மொபைல் போன்களுக்கு சமம் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் விரிவாக்கம் சர்வதேச நாடுகளுக்கு நல்ல சமிக்கையாக அமைந்துள்ளது நமது இந்த பலத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் சர்வதேச வர்த்தக அமைப்பு மற்றும் சர்வதேச வளர்ச்சி வங்கி ஆகியவற்றில் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் காண்பிப்போம் என்று கூறினார் சவுத் நாடுகளுக்கு சர்வதேச அரங்கில் அங்கீகாரம் கிடைப்பது அவசியம் சர்வதேச அமைப்புகளில் மாற்றம் கொண்டுவர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது காலத்திற்கு ஏற்ப அனைத்தையும் புதுப்பிக்கும் இந்த யுகத்தில் உலக நாடுகளின் நன்மை கருதி பல்வேறு முக்கிய சர்வதேச அமைப்புகளில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அதன் மூலம் ஆக்கப்பூர்வமாக செயல்பாடுகள் அரங்கேற வேண்டும் என பிரதமர் மோடி பேசினார்